தொழு என்று செல்லப்பட்ட வசனத்தின் அடிப்படையில திக்கிர வேறையாகவும் தொழுகையை வேறையாகவும் இருக்கலாமா?
ஆஹா.
இப்ப உதாரணத்துக்கு நீங்க தொழுகிற நேரத்துல திக்கிர செய்யறீங்களா, திக்கிர செய்வீங்களா என்று நீங்க சாதாரணமா இருக்கிற யார்கிட்டையாவது போய் கேட்டு பாருங்க. சரி சரி தொழுகிற டைம்ல நாங்க திக்கிர செய்யறோம், திக்கிர வேறையா தான் செய்கிறேன் பாருங்க.
ஆ.
அப்ப அவங்களோட புரிதல் எங்க இருக்கு? அவங்க இவ்வளவு காலமா அதை எப்படி செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட நிலைமை என்ன என்கிற விஷயத்தை எல்லாம் கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பாருங்க. இன்னைக்கு அதிகமான கேள்வி அப்படியான கேள்வி என்ன தொழுவுற இல்ல ஏன்னா அவங்களுக்கு என்ன செய்யணும்டா, இந்த தக்பீர் கட்டி சரியா ருக்குக்கு போய் நிலைக்கு வந்து சுஜூதுக்கு போய் அத்தியாத்துக்கு போய் அப்படி சலாம் கொடுக்குறோம், அவ்வளவும் செஞ்சு முடிச்சிட்டோம்டா.
ஆ.
அவர் யாரு? தொழுகிறவர்.
சொல்லுகிறவரு.
அவர வெளிப்பார்வையில இவ்வளவு செயலையும் செஞ்சிட்டா அவருக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா, இவர் தொழுகிறோம் வணக்க வணக்கவாளி ஆவி ஒரு தொழுகோட மாட்டாருன்னு சொல்லுவாரா இல்லையா?
தொழுகையாளி.
அங்க திக்ர் செய்யப்படுகுதாண்டா இல்லை? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்படுகிறதா உள்ளத்தில? அந்த தொழுகிற நேரம் முழுக்க அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்படுகுதா?
ம்ஹும்.
வலதிக்குருவாய் அக்பர் என்கிற அந்த விஷயத்தில ஞாபகப்படுத்துறது மிகப்பெரிய காரியம் என்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று ஞாபகப்படுத்தப்படுற பொருளையும் அதுல சொல்லிருக்கு. அந்த பொருளுக்குரிய அல்லாஹ் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஞாபகப்படுத்துறேன்னா யாரை ஞாபகப்படுத்தணும்? அல்லாஹ் ஞாபகப்படுத்தணும்.
ம்.
அப்ப சலாத்தில அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்பட்டா அந்த செயலுக்குரிய நோக்கம், நோக்குக்குரிய செயல் ரெண்டும் ஒன்றைக்குமா இல்லையா? இப்ப தொழுகைய வேற, அந்த நோக்கம் விக்கிர் வேற என்று பிரிக்கலாமா?
ஆமா. முடியாது.
அப்ப பிரிச்சு விளங்குறவங்க விக்கிரண்டா ஒரு சாமானும் தொழுகை என்றா ஒன்றும் என்று அப்படி ஒரு விளக்கத்துக்குள்ள இருக்கிறவங்க, அப்படி விளங்கி கொள்றவங்க எந்த நிலையில இருக்காங்க? இப்ப
கஷ்ட நிலையில.
லாபம் காணாத கடையை துவங்கி வச்சுக்கிட்டு நஷ்டப்பட்டு இருக்காங்க.
சரி.
லாபம் காணாத உழைக்கணும் என்ற நோக்கத்தில துறக்கப்படாத ஒரு கடையை வச்சிருக்கார்.
ம்.
அவங்களோட விருப்பத்துக்கு அந்த கடையில இருந்து என்ன செய்யறாங்க? வியாபாரம் செய்யறாங்க. லாபத்துல போய் முடியுமா, நஷ்டத்துல போய் முடியுமா?
கஷ்ட
அந்த நஷ்டத்தில முடிகிற அந்த தொழுகையை தான் மறுமையில தூக்கி மூஞ்சில வீச போறான். இது யாருக்கு தேவை? உனக்கே பிரயோசனம் இல்லை. அப்ப ஏன் அந்த தொழுகையில நிக்கிற இல்லை? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தப்படலை. இதுக்கு அடுத்த விஷயம் அல்லாஹ்வை எப்படி அதுல ஞாபகப்படுத்துறேங்கிற விஷயம் அது நாம நாளைக்கு எடுப்போம் உறவாட்டத்துக்கு. இப்ப இருக்கிற அதிகமான ஆட்களுக்கிட்ட, இப்ப இந்த குடும்பத்தில் இருக்கிற அதிகமான ஆட்கள் இருக்கிற மெயின் பிரச்சனை என்னன்னா, தொழுக வேற நிக்கிற வேறங்கிற ஒரு புரிதல், ஒரு தவறான புரிதல் இருக்கிற.
சரி. ஆ.
ஆனா குர்ஆன் வேத வசனத்தின் படி ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழு என்று சொல்ற விஷயத்தை பார்க்கக்குள்ள தொழுக வேற இல்லை, திக்ர் வேறையும் இல்லை. தொழுகைங்கிறது என்ன? உடல்ல இடம்பெற செயல். அதாவது கடையை திறக்கிறது, சாமனை கொண்டாந்து போடுறது, செயற்படுறது. கடையெல்லாம் திறந்து அவ்வளவு வேலையும் செய்யணும்.
ம்.
அந்த செயற்பாடு, அந்த செயற்பாட்டுட உதாரணத்தை வச்சு தொழுகைங்கிறது என்ன? செயற்படுறது.
ம்.
நோக்கம்ங்கிறது என்ன? அது செயல்ல உள்ளது இல்லை. அந்த செயலுக்குரிய நோக்கம் என்ன?
ஞாபகம்.
ஞாபகப்படுத்துறது, லாபம் காண்றது, உழைக்கிறது. அப்ப உள்ளம் திக்ர் ஞாபகப்படுத்தல சம்பந்தப்பட்டு அந்த செயற்பாடு நடக்கும் என்றால், அந்த செயற்பாடும் அந்த உள்ளம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதும் ஒன்றிக்கும் என்றால், ஒன்றிக்கிற இடம் வந்தா தான் அதுக்கு பேர் என்ன?
ம்.
சலாத்து. அதுக்கு பேரு திக்ர். இப்ப ஐநைக்கு இதுதான் தொழுக, இதுதான் திக்ர், ரெண்டு பிரிக்கவே இல்லை.
ம்.
என்ன ரெண்டும் ஒன்றிக்கும். அதில முதலாவது படித்தரம், நாலாவது படித்தரம் இருக்கு. முதலாவது இருக்கு திக்ருல் ஜல்லி. திக்ருல் ஜல்லி என்றால் சத்தமாக ஞாபகப்படுத்துறேன்.
ம்.
அடுத்தது திக்ருல் கல்வி, உள்ளத்தால ஞாபகப்படுத்துறேன்.
ஆ.
அடுத்தது திக்ருல் ரூஹி, ரூஹு ஞாபகப்படுத்துறது. அடுத்தது திக்ருல் சிர்ரி, நாலு படித்தரம் இருக்கு. திக்ரு வேண்டாம், பல திக்ருதான் இருக்கும். ஞாபகப்படுத்துறதும் மிகப்பெரிய, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதும் மிகப்பெரிய மிகப்பெரிய காரியம். அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ்வை உள்ள ஞாபகப்படுத்தாம செய்யப்படுற செயல் இருக்கே, அது திக்ரும் அல்ல, தொழுகையும் இல்லை. அது ஜிம்முக்கு போற மாதிரி. ஒரு எக்ஸசைஸ் செய்யறதுக்கு எட்டு மணிக்கு போய் ஒரு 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 அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் இங்க கையை மடக்கி, இங்க காலை மடக்கி, இங்க இதை மடக்கி ஒரு எக்ஸசைஸ் செஞ்சுட்டு வருவோமே,
ஆ.
அதுதான் எப்ப திக்ர் என்கிற அல்லாஹ்வுடைய ஞாபகம் உள்ளத்திலே ஏற்படாம ஏற்படுத்தப்படாம செய்கிற செயல் இருக்கே, அந்த செயல் ருக்குவா இருந்தாலும் சுஜூதா இருந்தாலும் அதை என்ன செய்யலாம், சலாத் என்று எடுக்கலாம். குர்ஆன் வேதம் சொல்ற வசனத்தின்படி ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ சொல்லணும். அப்ப என்ன செய்யணும்? தொழுகையில ஞாபகப்படுத்தல் இடம் பெற்றிருக்கணும், இடம் பெறணும். இப்ப அதிகமான மக்கள் அவங்கிட மனச்சாட்சியை தொட்டு அவங்கிட மனச்சாட்சியை அவங்ககிட்ட செல்லும். பள்ளிக்கு போனாதான் மறந்ததெல்லாம் ஞாபகம் வருதுங்கிறது செல்லுமா இல்லையா?
ஆமா.